Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
பூமியை மனிதன்தான் செதுக்கினான் என்பது எத்துணை பெரிய உண்மையோ அத்துணை பெரிய உண்மை அவன்தான் அதை சிதைத்தான் என்பதும். சமீபத்தில் நடந்த வயநாடு நிலச்சரிவு பற்றி நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அது ஜலசமாதியா இல்லை நிலசமாதியா என்று கூட சொல்ல தெரியவில்லை. இருந்த வீடுகளே இடுகாடுகளானதில் இந்திய வரைபடத்தில் சில கிராமங்கள் இல்லாமல் போய்விட்டது. இந்த பேரழிவினை இயற்கை மனிதன் மீது தொடுத்த போர் என்றும் சொல்லலாம், இயற்கை மீது மனிதன் தொடுத்த போரின் பின்விளைவு என்றும் சொல்லலாம். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு மனிதன் இயற்கை அன்னையை, அவளின் திருமேனியை செழிக்க வைக்கின்ற காடுகளை அழித்துக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு மரம் பேசுகிறது, நான் பச்சையாக இருந்தாலும் சரி பட்டையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உதவுவேன் என்று. மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன் என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகையாகாது. ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். மரங்கள் எப்படிப்பட்டவை தெரியுமா? விண்மீது தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் நமக்கு. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட மரங்களை தானே நாம் அழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மனிதன் அழிப்பது மரங்களை மட்டுமல்ல, காடுகளை மட்டுமல்ல, அந்த மரங்களுக்கும் காடுகளுக்கும் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய, இருப்பிடமாக இருக்கக்கூடிய அத்துணை பறவைகளையும் விலங்குகளின் வாழ்விடங்களையும் தான் இன்றைக்கு மனிதன் அழித்துக் கொண்டிருக்கிறான்.
கனடாவில் ஒரு மனிதனுக்கு 8946 மரங்கள் இருக்கிறது. பிரேசிலில் ஒரு மனிதனுக்கு 1496 மரங்கள் இருக்கிறது. சீனாவில் ஒரு மனிதனுக்கு 108 மரங்கள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு 28 மரங்கள் தான் இருக்கிறது. புவி வெப்பத்தால் ஒவ்வொரு காடும் அழியும் போதெல்லாம் நம் உலகத்து மனிதர்களின் நுரையீரல் சுருங்கி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் நிச்சயமாக மறந்து விடாதீர்கள். நான் இப்படி சொல்லி முடிக்க நினைக்கின்றேன். காடுகளின் அழிவு, மரங்களின் அழிவு, காடுகளின் அழிவு, பறவைகளின் அழிவு, காடுகளின் அழிவு, விலங்குகளின் அழிவு, காடுகளின் அழிவு, ஒட்டுமொத்த மனித இனத்தின் அழிவு என்று சொல்லி நல் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு மழை பெய்தாலும் மறுநாள் மறக்காமல் உதிக்கிறது சூரியன். எவ்வளவு வெயிலடித்தாலும் இரவில் அழகாக வானில் தோன்றுகின்றது நிலவு. எத்தனை முறை விடுபட்டாலும் இறுதியாக தன்னுடைய வலையை அழகாக கட்டி முடிக்கிறது சிலந்தி. எவ்வளவு வெயிலடித்தாலும் எவ்வளவு மழை பெய்தாலும் எவ்வளவு காற்று வீசினாலும் தன்னுடைய கூட்டை உறுதியாக கட்டி முடிக்கிறது பறவை. அதனால் தான் மகாகவி bharathiyar கூறினார், மனதில் உறுதி வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும் என்று. மானிடராய் பிறந்த அனைவருக்குமே வாழ்வில் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் நிகழ்ந்த பொழுதிலும் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்னும் வள்ளுவ பெருந்தகையின் வரிகளுக்கிணங்க நாம் அனைவரும் நம்முடைய காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இன்று உண்மையை பற்றி பேசும் பொழுதெல்லாம் நாம் பேசும் மாபெரும் மனிதர் ஹரிச்சந்திர மகாராஜா. அவரிடம் ஒரு பொய் கூறுங்கள் என்று கூறி அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அவருடைய மனைவி அவரிடமிருந்து பிரிக்கப்பட்டார். அவருடைய மகன் பிரிக்கப்பட்டான். இப்படிப்பட்ட தருணத்திலும் கூட அவர் ஒரு பொய் கூட கூறாமல் தன்னுடைய காரியத்தில் உறுதியாக இருந்தமையால் இன்று வரை நாம் ஹரிச்சந்திர மகாராஜா என்று நாம் அவர்களை போற்றுகிறோமே. அதனால் தான் கூறுகிறேன், காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று. கலாம் அவர்களிடம் SLV-3 செயற்கைக்கோள் தயாரிக்கும் பணி ஒப்படைக்கப்பட்டது. 1979ஆம் ஆண்டு செயற்கைக்கோளை தயாரித்து விண்ணிற்கு அனுப்பும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயற்கைக்கோள் கடலில் மூழ்கி ஆயிரம் கணக்கில் நட்டம் ஏற்படுகிறது. ஒட்டுமொத்த பத்திரிகை உலகமும் இப்படி 1000 கோடியை வீணடிச்சிட்டீங்களே, அப்துல் கலாம் நோக்கி கேள்வி எழுப்பி அவரை விமர்சனம் பண்றாங்க. எந்த பத்திரிகை உலகம் 1979ஆம் ஆண்டு கலாம் அவர்களை விமர்சனம் செய்ததோ அதே பத்திரிகை உலகம் 1980ஆம் ஆண்டு கலாம் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது. இரவு பகல் பாராமல் உழைத்து ஒன்றை வருடத்தில் அந்த செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் அனுப்பி சாதனை படைத்தார் கலாம் அவர்கள். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். ஒரு முறை வந்தால் ஆசை, இருமுறை வந்தால் கனவு, பல முறை வந்தால் அதுதான் லட்சியம். நாம் அனைவரும் காரியத்தில் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
என்னுடைய தாயை பற்றி பெருமைப்படுவதற்கு அவள் அழகானவளாகவோ அறிவானவளாகவோ இருக்க வேண்டும் எந்த அவசியமும் கிடையாது. மாறாக அவள் என்னுடைய தாயாக இருந்தாலே போதுமானது. அதுபோல என்னுடைய பாரத நாடு என்னுடைய தாய். அதை தான் என்னுடைய பாட்டன் பாரதி அழகாக சொன்னான். எந்தையும் தாயும் குலாவி மகிழ்ந்ததும் இந்நாடே, அவர் முந்தையில் ஆயிரம் ஆண்டுகள் தோன்றி வளர்ந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி என் மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று சொன்னான். 1947ஆம் ஆண்டு நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது அன்று பிரிட்டானியாவை சேர்ந்த டெய்லர் என்ற வழக்கறிஞர் ஒரு விடயத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, இந்தியர்களுக்கு மண்ணை ஆளுவதற்கு கூட தகுதி இல்லை என்று சொன்னார். நான் அவருக்கு 2025 நின்று கொண்டு சொல்கிறேன், இந்தியர்களுக்கு மண்ணை ஆள மட்டும் கிடையாது, விண்ணை ஆளவும் தகுதி உண்டு. அதை இன்றைய அறிவியல் சாதித்து காட்டியிருக்கிறது. காரணம், நம்முடைய பாரதி சொன்னான், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம்னா இன்னைக்கு நாம் சந்திர மண்டலத்தியலை கண்டு தெளிந்து விட்டோம் என்பதுதான் வரலாறு. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்ட பொழுது அதற்கு என்ன தெரியுமா பெயர் வைத்தார்கள்? புத்தரின் சிரிப்பு என்று பெயர் வைத்தார்கள். அமைதியினுடைய பொலிவாக இருந்த இந்த உலகத்திற்கே புத்தரை தந்த நாம் நம்முடைய அணு ஆயுதத்திற்கு புத்தரினுடைய சிரிப்பு என்று பெயரை வைத்தோம். அதற்கான காரணங்களை கேட்கும் பொழுது அன்றைய அரசு சொன்னது விளக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே அனைவரும் அணு ஆயுதத்தை இன்னொரு நாட்டை தாக்குவதற்காக பயன்படுத்துவார்கள். ஆனால் அந்த உலகிலேயே எங்களை தாக்கும் வரை நாங்கள் எந்த நாட்டையும் அணு ஆயுதத்தை கொண்டு தாக்க மாட்டோம் என்று சொன்ன ஒரே நாடு நம்முடைய பாதெல்லாம் புகழ் பரப்பிய நாடு என்னுடைய பாரத நாடுதான். நாங்கள் பகவத்கீதை படிக்கும் போது இந்துக்கள் ஆகிறோம், நாங்கள் குரான் படிக்கும் போது இஸ்லாமியர்கள் ஆகிறோம், நாங்கள் பைபிளை படிக்கும் போது விவிலியத்தை படிக்கும் போது கிறிஸ்தவர்கள் ஆகிறோம். ஆனால் நாங்கள் அனைவருமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியர்கள் ஆகிறோம். குகேஷும் பிரக்யானந்தாவும் ஒரு மேடையிலே அமர்ந்திருப்பார்கள். அவர்களினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய விஸ்வநாதன் ஆனந்தும் அமர்ந்திருப்பார். விஸ்வநாதன் ஆனந்த் எழுந்திருக்கும் பொழுது தன்னாகவே யாரும் சொல்லாமலேயே நம்முடைய பிரக்யானந்தாவும் குகேஷும் எழுந்திருப்பார்கள். எனவே அறிவை மட்டும் கிடையாது, இந்த உலகிலேயே தன்னுடைய மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரே நாடு என்னுடைய பாரத நாடான இந்திய நாடுதான். இந்தியாவில் பிறந்த மகாத்மாவை படித்ததால் அமெரிக்காவிலே மார்ட்டின் லூத்தர் கிங் என்ற ஒருவர் உருவாகி அங்கிருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். எனவே மகாத்மா காந்தியால் இந்தியர்கள் மட்டும் விடுதலை பெறவில்லை, மாறாக மார்ட்டின் லூத்தர் கிங் என்ற ஒரு மனிதனை தலைவனாக மாற்றியது இந்த மகாத்மா என்றால் அந்த மகாத்மாவை கொடுத்தது நம்முடைய நாடு. நம்முடைய இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையினுடைய பெயர் வாக்கா எல்லை என்ற பெயர். அந்த இடத்திலே ஒரு சம்பவம் என்பது நடைபெற்றது. இந்த பக்கம் இந்திய வீரர்கள், அந்த பக்கம் பாகிஸ்தானிய வீரர்கள். ஒரு முறை இந்திய வீரர் ஒருவர் பாகிஸ்தானிய வீரருக்கு ஒரு பிஸ்கட்டை கொடுத்தாராம். இந்திய வீரர் பாகிஸ்தானிய வீரருக்கு தேநீர் கொடுத்தாராம். பாகிஸ்தான் வீரர் எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் குடித்து விட்டாராம்.
கேட்டாராம், எப்படி நீங்க எந்த விதமான மதிப்புமே இல்லாம கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அதற்கு அந்த பாகிஸ்தானிய வீரர் சொன்னாராம், எனக்கு நன்றாக தெரியும், இந்தியர்கள் ஒருபோதும் விருந்தில் மருந்து வைத்து ஒருவனை முதுகில் குத்த மாட்டார்கள், மாறாக நேருக்கு நேராக நின்று சண்டையிட்டு தான் சொல்வார்கள் என்று சொன்னவர் ஒரு இந்தியர் கிடையாது, ஆரிஃப் கான் என்ற பாகிஸ்தானிய வீரர். அதை பதிவு செய்தவர் நேத்ரா சிங் என்ற இந்திய வீரர். நாம் வளர வேண்டும், நம்மால் நாடு வளர வேண்டும் என சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயிரம் ஆயிரம் கனவுகளும் ஆயிரம் ஆயிரம் லட்சியங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவற்றை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் முயற்சி செய்கிறார்களா என்றால் அந்த இடத்தில் கேள்விக்குறி வைக்கப்படுகிறது. இன்று நீட் தேர்வுக்கு, மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுக்கு தேர்வு எழுதும் மாணவர்கள் தோல்வியடைந்தால் தன் உயிரையும் இழக்க துணிகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்களது உயிர் அந்த குடும்பத்தினருக்கு பெரும் இழப்பு என்பதை அவர்கள் உணரவில்லை. லட்சியங்கள் வைப்பவர்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. சோம்பேறிகளாக இருப்பவர்கள் லட்சியம் வைக்க தகுதியற்றவர்கள். தனது லட்சிய பாதையில் அவர்கள் பயணிக்கும் பொழுது காலம் நேரம் என்பதை பார்க்காமல் படிக்க வேண்டும். படித்தால் தான் உயர முடியும். வெளியிலிருந்து ஊட்டப்படுவது கல்வி அல்ல, உள்ளிருக்கும் சுயத்தை வெளிக்கொணர்வதே கல்வி. இது விவேகானந்தர் சொல்றாரு. அதாவது வெளியிலிருந்து ஒன்றை கொடுக்கும் பொழுது அது நமது வெளிப்புறத்தை மட்டுமே அழகாக்கும். உள்ளிருந்து கொடுக்கப்படும் ஒன்றுதான் அது நமது அகத்தை அழகாக்கும். கோழியினுடைய முட்டை கூட வெளியிலிருந்து உடைபடும் போது அதன் உள்ளே உள்ள கரு சிதையுமா? ஆனால் உள்ளே இருந்து உடையும் போது பரிசுத்தமான உயிர் ஜனிக்கிறது. மடுத்த வாயெல்லாம் பகட்டண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாட்டு உடைத்து. இது திருக்குறள்ல சொல்லப்பட்ட விஷயம். அதாவது தடைபடும் போதெல்லாம் தளராது வண்டியை இழுத்துச் செல்லும் எருதை போல எவன் ஒருவன் இடர்பாடு வரும் போதெல்லாம் தளராது செல்கிறானோ அவன் தனது வெற்றி பாதையை நோக்கி தளராது பயணிக்கிறான் என்று. வாழ்க்கை என்பது திரைப்படம் அல்ல, ஒரே பாடலில் முன்னேறி விடுவதற்கு. நாம் நடக்கும் பாதை மலர் மீது அமைய வேண்டும் என்பது பெரிய விஷயம் அல்ல, அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் நாம் நடக்கும் பாதையில் ஒரு முள்ளை கூட மிதிக்க கூடாது என்று நினைக்கிறோம், அதுதான் தவறு. வெற்றி என்பது சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி என்பது சிந்தித்து வாழ வைக்கும். அறிவியல் மேதை ஐன்ஸ்டீன் அவர்கள், அவரும் ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து துரத்தப்பட்டவர். அதே போல கணித மேதை ராமானுஜர் ஒரு தேர்வில் தோற்று போனவர். சதம் அடித்த சச்சின் கூட 10ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வி அடைந்தவர் தான். இவர்கள் அனைவரும் தோல்வியை மிதித்துவிட்டுதான் வெற்றிக்கான முகவரியை சென்று பார்த்தனர். அப்பொழுது நாம் மட்டும் ஏன் தயங்க வேண்டும்?
நான் ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம், சலத் சார் வந்து தனியா வராம அவர் பையனையும் கூட்டிட்டு வந்தார். அதாவது ராம்க்கு நல்லா தெரியும், நான் போற இடங்கள்ல எல்லாம் சொல்றது, ஒரு கோயிலுக்கு போனா உங்க குழந்தைய கூட்டிட்டு போறீங்க, ஒரு திரைப்படத்திற்கு போனா உங்க குழந்தைய கூட்டிட்டு போறீங்க, ஏன் இலக்கிய கூட்டங்களுக்கு மட்டும் உங்க குழந்தைகளை கூட்டிட்டு வர்றதில்லை? தவறுகள் யார் செய்யறான்றது தெரியுதா? இப்போ இங்க எல்லாரும் இந்த கனவுகள் கண்டதெல்லாம் சொன்னீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்றேன். bharathi கண்ட கனவு இன்னைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கப்பல் சென்று கொண்டிருக்கிறது. உண்மையான கனவு எல்லாமே மெய்ப்படும். இப்போ நான் கூட சின்ன வயசுல பத்திரிகையாளன் ஆகணும், பாடலாசிரியன் ஆகணும், சினிமாவுக்கு வரணும், கனவு மெய்ப்படும். பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் எங்க கையில மொபைல் போனை கொடுத்துட்டு டிவி பார்க்க வச்சுட்டு நீங்க தப்பிக்கிறீங்க. தயவு செஞ்சு இது ஒரு 10 20 பேர் 30 பேர் ஆனாலும் இந்த 30 பேர் 300 பேர்கிட்ட இந்த கருத்து போகணும். அழைச்சிட்டு வாங்க. வள்ளலாரை பத்தி 70 வயசுல எதுக்கு பேசணும்? 20 வயசுல சொல்லி கொடுங்க. குழந்தைகளுக்கு இப்போயிலிருந்து கத்துக் கொடுங்க. வள்ளலாரையும் சொல்லிக் கொடுங்க, வால்ட் டிஸ்னியையும் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி சித்தர்களை பத்தி சொல்லிக் கொடுங்க, இன்னைக்கு சினிமாவை பத்தியும் சொல்லிக் கொடுங்க. இந்த பூமரங் தான், நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். உங்களை சும்மா சூரியனுக்கு முன்னாடி ஏன் கொண்டாடுறீங்க? bharathi க்கு முன்னாடி கொண்டாடுங்க. சும்மா பேசி பிரயோஜனம் இல்லை. அப்படிலாம் பண்ணுங்க. நீங்களே அறிமுகப்படுத்தலைன்னா யார் அறிமுகப்படுத்துவா?
நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.